ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான கேரளா சைடு செய்கிற kalathappam பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. நான் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன் ஒரு கப்பு. இதுக்கு பச்சரிசியும் எடுத்துக்கலாம், எந்த அரிசினாலும் எடுத்துக்கலாம். கால் கப்பு வந்து ரைஸ் எடுத்துக்கலாம், சாப்பாடு. அதோடு வந்து ஏலக்காய் வந்து ஒரு 3, ஜீரகம் போட்டுக்கோங்க. இது ரொம்ப ஸ்பெஷல், ஜீரகம் போட்டு பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கால் கப்பு தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கால் கப் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப்பு வந்து எந்த கப்பில் அளந்தீங்களோ அந்த கப்லேயே ஒரு கப்பு வெல்லம் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிட்டு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் பாகு மாதிரி நம்ம அதை காய்ச்சி எடுத்துக்கலாம். அதாவது நல்லா மெல்ட்டாகி நல்லா பதமாக இருக்கணும். அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி ஏதாவது இருக்கும். இந்த மாவில் உடனே சுட சுட நம்ம கலந்துடணும். சுட சுட கலந்துட்டு இதை ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு அதில் சின்ன வெங்காயம், உங்களுக்கு பிடிக்கும்னா சின்ன வெங்காயம் போடுங்க. இது போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு தேங்காயை வந்து சின்ன சின்ன பல்லாக வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. வறுத்துட்டு இப்போ இந்த கலவையை நம்ம வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிட்டு விசில் போடாமல் மூடி வச்சுருங்க குக்கரை. ஆவியில் நல்லா வெந்துடும், கேக்கு மாதிரி வெந்துடும். இதை வந்து ஆறுன பிறகு நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.